வாழ்வோம் வாழி. பார்வை பதிவு என்பது மிக மிக முக்கியம். இப்ப அவர் வந்து இதை பார்த்த பிறகு என்னதான் கதை சொன்னாலும் சிரிச்சுட்டே இருக்கும். நான் மக்கால தொழுகை நம்பர் கூட நம்பல, ஆனா அந்த காட்சியை காட்டின உடனே இல்ல நம்பிட்டார்ல, மறுக்க முடியல. எப்படி தெரியும்? நம்ம இங்க இருக்கோம். அப்ப நமக்கு அந்த காட்சியை ரீவைண்ட் பண்ணி காட்டக்கூடிய ஆற்றல் இவருக்கு இருந்தா இங்க எப்பேற்பட்டவர், எவ்வளவு பெரியவர். இப்ப இவர் கேட்டார், இப்ப ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னார். பதிலே பேசல, கண்ணுல தண்ணி வடியுது. யாருக்கு புத்தி சொல்ல நான் வந்தேன் தலையில அடிச்சுக்கிட்டார். இப்ப அந்த பீர்மோசா இப்ப ஒளியில அவர் சொல்றார், விடுங்க, வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும். என்ன தரிசிக்கிறப்போ உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க இதுவரை இந்த வாழ்க்கையில ஞான வாழ்க்கைக்குள்ள போகல, இப்ப ஞான வாழ்க்கைக்கு போறதுக்கு இது வாய்ப்பு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போனாங்க. அவங்க சாப்பிடல, யாரும் வந்தாரு சரின்னார். உடனே அவங்க அம்மாட்ட சொன்னார், அவங்க எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணி, வீட்டுல எதுவுமே கிடையாது, அரிசி கிடையாது, கூட்டு கிடையாது, குழம்பு கிடையாது. இந்த அம்மா சரின்னு சொல்லிட்டு தோட்டத்துல போய் கொஞ்சம் மண் அள்ளிட்டு வந்து, வெறும் மண்ணு பாத்திரத்துல அள்ளிட்டு வந்து தண்ணியை விட்டு அடுப்புல பத்த வச்சு, பின்னாடி இந்த கத்தாழை செடி, சோத்து கத்தாழை, அதை வெட்டிட்டு வந்து கூட்டு பண்ண. இவங்க பாத்துக்கிட்டே இருக்காங்க, மண்ணை விட்டு தண்ணியை விட்டு அடுப்புல காய வைக்கிறாங்க. அப்புறம் அந்த கள்ளி செடியில இருக்கக்கூடிய கத்தாழை இதை கூட்டு வைக்கிறாங்க, இதை நம்ம திங்கிறதா? அந்த மூணு பேரும் நெளிறான். ஆனா அந்த பெரியவர் பார்த்தவர் மட்டும் ஏதோ ஒரு அதிசயம் பண்றாருன்ட்டு உட்கார்ந்துட்டே இருந்தாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு அம்மா போயிட்டா. அவ இவர் என்ன பண்ணா தண்ணியை விட்டு ஏறி வெளியே வந்தார். இங்கெல்லாம் சாப்பாடு வந்து எல்லாரும் பகிர்ந்து உண்ணுவது, மொத்தமா பெரிய தாளா போட்டு சாப்பாடை வச்சு ஆள் ஆளுக்கு உட்கார்ந்து சுத்தி உட்கார்ந்து ஒவ்வொரு பகுதியை அவங்க எடுத்து சாப்பிடுறது. இஸ்லாம்ல அப்படிதான் பழக்கம். அதனால பெரிய தாளா எடுத்து வந்தாங்க. அந்த தாளால சாப்பாடு இதை போட்டாங்க. மண்ணுதான், கள்ளி செடி, அது கொத்தி பொரியல் வச்சிருந்தது. இவரு உட்கார்ந்தாரு. இவர் என்ன பண்ணார், எல்லாரும் சொல்லிட்டு விஷ்ணு சொல்லி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவங்க கையை வச்சு அதை பிசைஞ்சு இவர் சாப்பிடுறாரு. மத்தவங்க கையை போகுமா? மண்ணு பார்த்துட்டே இருக்காங்க, முழிக்கிறாங்க. இவர் பெரியவர், இவர் வாயை பாக்குறார், இவர் அழகா சாப்பிடுறார். பெரிய அது வாசமும் பிரியாணி வாசம் வரும். இப்ப அவர் சொல்றார், சாப்பிடுங்க. அவர் மூஞ்சி அப்படியே அஷ்ட போனல் ஆகுது. அண்ணன் வச்சிருக்கோம், அவர் கடகடான்னு சாப்பிடுறது அவ்வளவு ருசிச்சு சாப்பிடுறாரு. உடனே இவர் என்ன பண்ணாரு, தன் தாலாவை அப்படி திருப்பி இவர் கை வச்சு எடுத்தார் இல்லையா, அந்த பகுதி அவர் கொடுத்து சாப்பிடுங்க. இப்ப அவர் அதுல இருந்து எடுத்து வாயில வச்சு அது பிரியாணி அவ்வளவு வாசமா சுட சுட பிரியாணி அவ்வளவு அழகா இருக்குதுன்னு. பக்கத்துல இந்த 3 பேருக்கும் நாக்கு. இவர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு பகுதியை தொட்டு தொட்டு அப்படி திருப்பி 3 வரையும் சாப்பிட்டுங்க. கைப்பட்டா மண் கூட பிரியாணியாக மாறும். அப்ப இவரு போய் தலப்பாக்கட்டு பிரியாணியில காத்து நின்று வாங்கிட்டு வரணுமா? மொகல் பிரியாணி போய் காத்துருக்கணுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இயற்கை நமக்கு வேண்டியதை நாம் அடைவதற்குரிய அத்தனை ஆற்றலையும் வசதியை நமக்கு தந்திருக்குது. ஆனா நம்பிக்கை இல்லாத நாள் நாம அவஸ்தைப்பட்டிருக்கோம். யோசிங்க, இது அவருக்கு தான் முடியும் இவருக்கு தான் முடியும்னு சொல்றதுக்கு இல்லை. அதுதான் முதவே சொல்லிட்டேன். என்னது, இந்த மனித உடம்பு இருந்தால் போதும். அரிதரிது மானிடராய் பிறத்தல், மானிடராய் பிறந்த காலில் கூன் குருடு செவிடு வேறு நீங்குவதற்கு எல்லாம் கரெக்டா இருக்கணும். இது எல்லாமே சரியாக இருந்தால் ஞானமும் கல்வியும் நயந்து, ஞானமும் கல்வியும் நயந்த காலில் தானமும் தவமும் தான் செய்தல, தானமும் தவமும் தான் செய்த காலை வானவர் உலகம் வழித்தது. அதுக்கு பிறகுதான் வானவர் உலகம் திறக்கும். வானவர் உலகம் திறந்துட்டா சித்தகணங்கள், அருளாளர்கள், தெய்வ கணங்கள் எல்லாம் வந்துருவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய்யும். இதைதான் செய்வாங்க அதை தான் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு என்னென்ன தெரியும் எல்லாமே நடக்கும். அவ்வளவு அற்புதங்கள். அப்ப அவ்வளவு பாக்கியம் நமக்கு இருந்து நம்ம அதெல்லாம் வெடித்து உட்கார்ந்து இருக்கோம்னா நம்மளை என்ன சொல்லலாம்? ஊனமுற்றவர்களாக தான் சொல்ல வேண்டும், அங்கஹீனர்கள் தான் சொல்லணும், பலமற்றவர்கள் தான் ஓடும் இல்லையா? எனவே முழுமையான மனித ஆற்றலை தெய்வ ஆற்றலாக நாம் அடைவதற்கும் கிடைத்த இந்த பிறப்பை பயன்படுத்தி பிறவா நிலைக்கு செல்வதற்கும் ஞான பயணம் மட்டும்தான் கை கொடுக்கும். அந்த ஞான பயணத்தில் நமக்கு ஒரு குரு வேண்டும். அந்த குருவை நம்பிக்கையினால் தான் நாம் பெற வேண்டும். ஏன்னா குரு கிடைச்சிருவாரு. அப்ப கூட உள்ளவன் சொல்லுவான், ஏய் பாத்தியா அவரு உண்டியல் காசு அனுப்பிட்டேன் கேக்குறாரு, காலில் விழுந்துட்டு போன்னு சொல்றாரு, துணி எடுத்து வைக்கணுமா, ஏன் மாடியில போய் பார்த்தேன்டா, எவ்வளவு டவல்டா, ஒரு மனுஷன் குளிச்சுட்டு ஒரு டவலை நான் 6 மாசம் நான் ஒரே டவல் பண்ணிட்டு இருக்கேன், அவர் இவ்வளவு டவல் விற்பாரா? யாரு? சீடனுடைய சம்பாஷணை எப்படி இருக்கும்? அப்ப அங்க என்ன பயிற்சிது? ஸ்டிக்கர்ல இருந்த கம் போச்சுன்னா அது என்ன பண்ணும்? பறந்து விழுந்துடும். அதே மாதிரி இவர்களிடம் மனதில் இருந்த நம்பிக்கை விழுந்த உடனே அவர்களும் பறந்து காணாமல் சென்று விட்டார். இதான். அப்ப நீங்க கட்டி இருக்க வேண்டும் என்றால் இல்லையா, சிக்கென பிடித்தேன் இனி எங்கெழுந்து அருளுவது இனி. சிக்கென பிடித்தேன், அதான் அது உங்க கையில தான், ஒட்டுற கூடாது. என்ன பண்ணும்? கட்டியை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ உங்களுடைய அந்த பழங்கதைகள் எல்லாம் மாறி ஒரு புதுநிலை உண்டாகி பிறவி சுகம் கிடைக்கும். எனவே ஞான பயணம் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான பயணம். அடைய வேண்டிய சுகத்தெல்லாம் அடையக்கூடிய பயணம் ஞான பயணம். ஆமா, ஞான பயணம் நிறைய சொல்லலாம். ஆனா இப்ப வெளியில யாருக்கே நம்ம சொல்லணும்னா கதை விட்ட மாதிரி இப்ப நம்ப மாட்டார். இருந்து பார்த்தாலே நம்ப மாட்டான். அது அப்பெல்லாம் நடந்தது. இப்ப செய்து காட்டுங்க. இப்ப சொல்லுங்க, என்ன குறை இருக்கையா? பக்கத்துல இப்ப சேர்க்க கூடாது, அவனால நம்ம மூஞ்சியே காட்டக்கூடாது. பட் இங்க இருந்து பலன் போகணும்னு சொன்னாதான் போகும். அதையும் நான் சொல்லியிருப்பேன், நீங்க வந்து நாங்க சீடன்னு நினைச்சா பத்தாது, நான் உங்களை சீடனாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் சீடனாக. அது இதுக்குதான் காரணம். எனக்கு அவர்தான் தெரியுமே, அவர் படம் இருக்குதே, நான் படத்தை வச்சுட்டு இருக்கேனே, நான் கும்பிட்டுட்டு இருக்கேனே. No use. இங்க இருந்து அக்செப்டன்ஸ் வரணும். அப்போ கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான். என் நம்பருக்கு போன் அடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தா ரிங்கிங் காலிங் வராது, காலிங் வர இல்லையா? எனவே நம்பிக்கையை திடப்படுத்துங்க. அதை விசுவாசம்னு சொன்னாங்க. விசுவாசமாக இரு இல்லையா?